Taste Daily. Taste the Daily.
இது சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026 அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். புரட்சித் தலைவர் பாரத ரத்னா இதய தெய்வம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 109வது பிறந்த தினமான இன்று சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையிலே நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய திருவுருவ சிலைக்கும் புரட்சித் தலைவி அம்மா திருவுருவ சிலைக்கும் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தி கழகத்தினுடைய கொடியை ஏற்றி வைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் இனிப்புகள் மற்றும் அறுசுவை உணவு நலத்திட்டங்களை வழங்கிய பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த சந்திப்பிலே சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026க்கான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் 17வது சட்டமன்ற பேரவைக்கான பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அளிக்கப்படக்கூடிய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் என்று அவர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த முக்கிய அறிவிப்பில் தெரிவித்திருக்கிறார். மகளிர் நலன் குலவிளக்கு திட்டம், சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிற குலவிளக்கு திட்டத்தின் மூலமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும் என்று, இத்தொகை குடும்ப தலைவியினுடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்படும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதியிலே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நாட்டினுடைய கண்களாக, ஏழை எளிய மக்களுடைய விடிவெள்ளிகளாக, குடும்பத்தினுடைய குத்து விளக்குகளாக இருக்கக்கூடிய குலவிளக்கு திட்டத்திற்கு முதல் தேர்தல் வாக்குறுதியை அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் இரண்டாவது தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருக்கிறார். நகர பேருந்துகளிலே பயணம் செய்யக்கூடிய ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும். ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நகர பேருந்துகளிலே பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அனைவருக்கும் வீடு அம்மா இல்ல திட்டம் என்கிற திட்டத்தில் மூலமாக கிராமப்புறங்களிலே குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும். அதே போல நகர பகுதிகளில் சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்ல திட்டம் மூலம் விலையில்லா வீடுகள் வழங்கப்படும் என அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அதே போல ஒரு குடும்பத்திலே வசிக்கக்கூடிய பட்டியலின மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்லுகின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் என்கிற வாக்குறுதியை அதிமுகவுடைய முதல் தேர்தல் வாக்குறுதியினுடைய வெளியீட்டிலே மூன்றாவது திட்டமாக இந்த திட்டத்தை செயல்படுத்தப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். 100 நாட்கள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே 150 நாட்களாக உயர்த்தி வழங்கப்படும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் 125 நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் கிராமப்புறங்களுடைய வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 150 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் தேர்தல் அறிக்கையிலே அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். அம்மா இருசக்கர வாகனம் வழங்கக்கூடிய திட்டம் மகளிருக்கு 25,000 ரூபாய் மானியத்துடன் 5 லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதியை இன்றைக்கு அவர் அறிவித்திருக்கக்கூடிய முத்தான திட்டங்களாக இந்த 5 திட்டங்கள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏழை எளிய மக்கள் வளர்ச்சி பெற, மகளிர் ஏற்றம் பெற, அனைத்து தரப்பு மக்களும் தங்களுடைய வாழ்க்கையில் செழிப்படைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலிருந்து செயல்படும் என்பதற்கு இந்த முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதியே சான்றாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. சார்.
இணைப்பில் வந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயக்குமார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதற்கட்ட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி, குலவிளக்கு திட்டத்தின் கீழ் அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும், ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும், அம்மா இல்ல திட்டம் மூலமாக அனைவருக்கும் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் மற்றும் அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மூலம் 5 லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் உள்ளிட்ட 5 வாக்குறுதிகளை அறிவித்திருக்கிறார். சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்து இந்த அறிவிப்பை வெளியிட்ட காட்சிகளை நாம் பார்த்தோம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வெளியாகியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் 17வது சட்டமன்ற பேரவைக்கான பொது தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளதை முன்னிட்டு மக்கள் நலன் ஒன்றை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அளிக்கப்படும் முதற்கட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதன்படி முதலாவது வாக்குறுதியாக மகளிர் நலனை பேணிக்காக்கும் வகையில் குல விளக்கு திட்டம், சமூகத்தில் பொருளாதார சமநிலையை உருவாக்கிட குலவிளக்கு திட்டத்தின் மூலமாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக 2000 ரூபாய் வழங்கப்படும். இத்தொகை குடும்ப தலைவியின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் வாக்குறுதியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக இரண்டாவது வாக்குறுதியாக ஆண்களுக்கும் மகளிருக்கும் கட்டணமில்லா பேருந்து பயணம் திட்டம், நகர பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயணம் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும், ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டமும் தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்றும் தற்போது தேர்தல் வாக்குறுதியை புரட்சி தமிழர் வெளியிட்டிருக்கிறார். அடுத்த வாக்குறுதியாக, மூன்றாவது வாக்குறுதியாக அனைவருக்கும் வீடு அம்மா இல்ல திட்டம். இந்த அம்மா இல்லம் திட்டம் மூலமாக கிராமப்புறங்களில் குடியிருப்பதற்கு சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே அவர்களுக்கு இடம் வாங்கி கொடுத்து கான்கிரீட் வீடையும் கட்டி தரப்படும் என்றும், அதே போல நகர்ப்பகுதிகளில் வாழக்கூடிய சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு அரசே இடம் வாங்கி அடுக்குமாடி வீடுகள் கட்டி அம்மா இல்லம் திட்டம் மூலம் விலையில்லாமல் அந்த வீடுகள் ஒப்படைக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. அதே போல ஒரே குடும்பத்தில் வசிக்கக்கூடிய பட்டியலின மக்கள் அவருடைய மகன்கள் திருமணமாகி தனி குடித்தனம் செல்கின்ற போது அரசே இடம் வாங்கி அவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் தற்போது தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த வாக்குறுதியாக வாக்குறுதி எண் 4, நான்காவது வாக்குறுதியாக 100 நாள் வேலை திட்டம் தற்போது 150 நாட்களாக உயர்த்தி தரப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 125 நாட்களாக உயர்த்தப்படும் என்று மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. கிராமப்புறங்களின் வளர்ச்சிக்கான இத்திட்டம் அதிமுக ஆட்சி அமைந்ததும் 150 நாட்களாக வேலை வாய்ப்பு திட்டத்தை உருவாக்கி தரப்படும் என்று அந்த நாட்களை அதிகரிக்கக்கூடும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் தற்போது தேர்தல் வாக்குறுதி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அடுத்ததாக ஐந்தாவது வாக்குறுதியாக அம்மா இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 5 லட்சம் மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனங்கள் வழங்கப்படும் திட்டம் மூலமாக 25,000 ரூபாய் மானியத்துடன் அனைவருக்கும் இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் மண்டலம் வாரியாக சென்று பொதுமக்களிடையேவும் வியாபாரிகள், விவசாயிகள், தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று தமிழகத்தின் அனைத்து தரப்பினரிடமும் அவர்களுடைய கோரிக்கைகளை பெற்று வரக்கூடிய வகையில் தற்போது அடுத்த கட்ட வாக்குறுதிகள், அடுத்த அடுத்த கட்ட வாக்குறுதிகள் எல்லாம் இனிமேல் வெளியாகும் என்று தெரிவித்திருக்கிறார். இது முதற்கட்ட வாக்குறுதியாக உள்ளது. இந்த முதற்கட்ட வாக்குறுதியில் முக்கியமாக 5 வாக்குறுதிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது.